அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று படிக்கும் பகுதி பண்புத்தொகை என்ற இலக்கண குறிப்பு. இந்த பகுதியானது பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பல வகையான போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கும் மிகவும் பயனுள்ள பகுதி. எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பண்புத்தொகை, இதனை இந்த தலைப்பிலிருந்தே நாம் படித்து கொள்ள வேண்டும். தொகை என்றாலே தொக்கி வருதல், அதாவது மறைந்து வருதல். பண்புத்தொகை என்றால் பண்பு உருபுகள் அல்லது பண்பு விகுதி மறைந்து வருவதைத்தான் பண்புத்தொகை என்று கூறுகிறோம். பண்பு உருபுகள் எவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பண்பு உருபுகள் ஆகிய, ஆன. பண்பு விகுதி மை. இது ஒரு முக்கியமான பகுதி. பண்பு உருபுகள் ஆகிய, ஆன, பண்பு விகுதி மை. இந்த சொற்களை கவனியுங்கள். செங்காந்தள், செம்மையாகிய காந்தள். இங்கே செங்காந்தள் என்ற சொல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எவ்வாறு பொருள் கொள்கிறோம்? செம்மையாகிய காந்தள். வட்டத்தொட்டி, வட்டமான தொட்டி, ஆன வட்டமான. இன்மொழி, இனிமையான மொழி. இங்கே இந்த சொற்களிலே செங்காந்தள், வட்டத்தொட்டி, இன்மொழி என்ற இந்த சொற்களிலே ஆகிய, ஆன என்ற உருபுகள் மறைந்து வந்திருக்கின்றன. எனவே இது பண்புத்தொகை எனப்படுகிறது. இது எவ்வாறெல்லாம் அமையும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் இந்த பண்பு தொகையானது நிறத்தின் அடிப்படையில் இருக்கலாம், வடிவத்தின் அடிப்படையில் இருக்கலாம், சுவையின் அடிப்படையில் இருக்கலாம், அளவின் அடிப்படையில் இருக்கலாம். இவற்றை உணர்த்தக்கூடிய பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஒரு சொல்லை பிரிக்கும்போது அந்த முதல் சொல்லின் இறுதியில், அதாவது நிலைமொழி என்று அதனை கூற வேண்டும், நிலைமொழியின் இறுதியில் மை என்ற பண்பு விகுதியும் ஆகிய, ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவதுதான் பண்புத்தொகை எனப்படுகிறது. எளிமையாக படித்தோமென்றால் ஒரு சொல்லை பிரிக்கும்போது பிரித்து பார்த்தால் அதன் முதல் சொல்லிலே, அதாவது நிலைமொழியின் இறுதியிலே மை என்ற எழுத்து இடம்பெற்றிருக்கும். அவ்வாறு மை விகுதி வந்தாலே அது பண்புத்தொகைதான். ஒரு சொல்லை பிரிக்கும்போது முதல் சொல்லின் இறுதியில் மை என்ற எழுத்து வந்தாலே அது பண்புத்தொகைதான். எடுத்துக்காட்டு நன்மொழி. இந்த சொல்லை பிரித்து பார்ப்போம். நன்மை கூட்டல் மொழி. நன்மை, இதனை நிலைமொழி என்று கூற வேண்டும். நன்மை கூட்டல் மொழி. இந்த நிலைமொழியின் இறுதியில் மை என்ற விகுதி வந்துள்ளது. ஆனால் இந்த சொல்லிலே அது இடம்பெறவில்லை.
எனவே இது பண்புத்தொகை. பண்பு விகுதி மறைந்து வந்திருக்கிறது, எனவே இது பண்புத்தொகை. இதே போன்று இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை நாம் இங்கு படிக்க இருக்கிறோம். பாருங்க, மூதூர். இதனை பிரித்து பார்த்தால் முதுமை கூட்டல் ஊர் என்று பொருள் கொள்வோம். முதுமை, முதுமை என்பது நிலைமொழி. இதிலே மை என்ற விகுதி இருக்கிறது, பண்பு விகுதி. இங்கு மறைந்திருப்பதால் இது பண்புத்தொகை. நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி, நன்மை ஆகிய மொழி என்றும் பொருள் கொள்ளலாம். ஆகிய, ஆன, மை இவையெல்லாம் மறைந்து வந்தால் அது பண்புத்தொகை. சொற்களுக்கு ஏற்ற முறையில் பொருள் கொள்ள வேண்டும். செந்தி, செம்மை கூட்டல் தீ. அருந்துணை, அருமை கூட்டல் துணை, அருமையாகிய துணை. பெருந்தகை, பெருமை கூட்டல் தகை. பைம்பொன், பசுமை கூட்டல் பொன், பசுமையாகிய பொன். அருவினை, அருமை கூட்டல் வினை. நெடுவரை, நெடுமை கூட்டல் வரை. இந்த சொற்களை கவனித்தீர்களானால் அதனை பிரிக்கும் போது நிலைமொழி இறுதியில் மை விகுதி வருவதை காண்பீர்கள். கூடவே சில சொற்களிலே ஆகிய, ஆன என்ற உருபுகள் மறைந்திருப்பதையும் அறிவீர்கள். தொடர்ந்து படிக்கலாம். செங்கயல், செம்மையாகிய கயல், செம்மை கூட்டல் கயல். வெண்சங்கு, வெண்மை கூட்டல் சங்கு, வெண்மையாகிய சங்கு. வெண்சுவை, வெண்மை கூட்டல் சுவை. தீம்பால், தீமை கூட்டல் பால். பெரும்புகழ், பெருமை கூட்டல் புகழ். தென்திரை, தென்மை கூட்டல் திரை. நல்லாடை, நன்மை கூட்டல் ஆடை. நெடுங்குன்று, நெடுமை கூட்டல் குன்று. நன்னாடு, நன்மை கூட்டல் நாடு. பேரழகு, பெருமை கூட்டல் அழகு. முன்னீர், மூன்று கூட்டல் நீர். மூன்று என்ற எண்ணு பெயரும் பண்புத்தொகையில் வரும். முச்சங்கம், முன்னீர் இவையெல்லாம் பண்புத்தொகைதான். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். செந்நிறம், செம்மை கூட்டல் நிறம். செம்பருதி, செம்மை கூட்டல் பருதி, செம்மையாகிய பருதி, செம்மையாகிய நிறம். வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர், வெம்மையாகிய கதிர். புதுப்பெயல், புதுமை கூட்டல் பெயல். கொடுங்கோல், கொடுமை கூட்டல் கோல். இவ்வாறு சொல்லை பிரிக்கும்போது நிலைமொழி இறுதியிலே மை விகுதி பெற்று வந்தாலும் ஆகிய ஆன என்ற உருபுகள் மறைந்து வந்தாலும் அவை பண்புத்தொகை எனப்படுகிறது. இதிலே Cbse பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பிற பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை ஒன்றை நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும் இந்த இடத்திலே. அதாவது கேள்வியிலே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக என்று கொடுப்பார்கள். ஆனால் கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படி என்றால், நிறத்தின் அடிப்படையில் அமைந்த பண்புத்தொகையை எடுத்து எழுது, அல்லது வடிவத்தின் அடிப்படையில் உள்ள பண்புத்தொகையை எழுது, அல்லது சுவையின் அடிப்படையில் அமைந்த பண்புத்தொகையை எழுது. அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடைகள் நான்கும் பண்புத்தொகையாகத்தான் இருக்கும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடைகள் நான்குமே பண்புத்தொகையாகத்தான் இருக்கும். அவற்றுள் எந்த சொல் சுவையின் அடிப்படையில் வந்தது, எந்த சொல் வடிவத்தின் அடிப்படையில் வந்தது, எந்த சொல் அளவின் அடிப்படையில் வந்தது, எந்த சொல் நிறத்தின் அடிப்படையில் வந்தது என்பதை நாம் அடையாளம் காண வேண்டும். அதற்கு சில எடுத்துக்காட்டுகளை கூறுகிறேன். வண்ணத்தின் அடிப்படையில் அமைந்த பண்புத்தொகையை எடுத்து எழுது என்றால் செந்தாமரை, கருங்குதிரை சொல்லலாம். செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை, செம்மை வண்ணம் நிறம். கருங்குதிரை கருமை கூட்டல் குதிரை, கருமை நிறம். எனவே இது வண்ணத்தின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகை. அதே போன்று வடிவத்தின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையை குறிப்பிடு. அப்படியென்றால் சதுர பலகை, சதுரம் வடிவம். வட்டக்கல், வட்டம் வடிவம். அளவின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையை குறிப்பிடு. ஒரு பொருள், இரு பொருள், அளவு. சுவையின் அடிப்படையில் வந்தது இன்சொல். இவ்வாறு எவற்றின் அடிப்படையில் வந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் பண்புத்தொகையாகத்தான் இருக்கும். கேள்விக்கு ஏற்ற முறையில் புரிந்து படித்தல் வேண்டும். இன்றைக்கு பண்புத்தொகை என்ற இலக்கண குறிப்பை படித்தோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.